பக்தியுடன் வரவேற்கின்றது Srinath Bhakti Media. இந்த பதிவில் நாம் பார்க்க போவது திருவண்ணாமலை கிரிவல மந்திரமாகும். திருவண்ணாமலையில் ஒவ்வொரு முறையும் அண்ணாமலை கிரிவலம் செல்லும்போது ஒரு மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். முதல் முறையாக கிரிவலம் செல்லும்போது ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அருணாச்சலாய நமக என்ற மந்திரத்தை சொல்ல வேண்டும். நமக்கெல்லாம் குருவான அகத்திய மகரிஷியை வணங்கி அண்ணாமலையை வணங்க வேண்டும். இரண்டாம் முறை கிரிவலம் செல்லும்போது ஓம் ஆதி கவசம் சிவகவசம் sivan பிறந்த பரம கவசம் ஆதிசிவ கவசாய கட்டு சிவாக என்ற மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். இது சிவகட்டு மந்திரமாகும். இது ஏராளமான கட்டு மந்திரங்கள் இருந்தாலும் தலைமை சிவகட்டு மந்திரமாகும். இது நமக்கு கவசம் போல இப்பிறவி முழுவதும் பாதுகாக்கும். மூன்றாம் முறை கிரிவலம் செல்லும்போது சிவய நம அம் உம் சிம் க்ளீம் ஸ்ரீம் ஓம் ரம் மம் யம் ஓம் என்ற மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். இந்த மந்திரத்தை ஒரு லட்சம் தடவை ஜபித்து விட்டால் சாப நிவர்த்தி கிடைத்துவிடும். நான்காம் முறை கிரிவலம் செல்லும் போது நமசிவாய என்ற மந்திரத்தை சொல்ல வேண்டும். நமச்சிவாய மந்திரத்தில் இருந்துதான் ஓம் என்ற மந்திரமே உண்டானது என்பதை அகத்திய மகரிஷி நமக்கு செய்திருக்கும் உபதேசம் ஆகும். ஐந்தாம் முறை கிரிவலம் செல்லும் போது அருணாச்சல சிவ என்ற மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். அண்ணாமலையாரின் சிவ மந்திரங்களில் இதுவும் ஒன்று. இந்த மந்திரத்தை கிரிவல பாதை முழுவதும் ஜபிக்க நமது முன்னோர்களின் ஆசிகள் இருந்தால் மட்டுமே முடியும். ஆறாம் முறை கிரிவலம் செல்லும் போது ஓம் ஆம் ஹௌம் சௌ என்ற மந்திரத்தை சொல்ல வேண்டும். நாம் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்கள் இனி ஒருபோதும் செய்யாமல் இருக்க இந்த சிவ மகா மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். ஏழாம் முறை கிரிவலம் செல்லும் போது சிவையை நம என்ற மந்திரத்தை சொல்ல வேண்டும். இது அர்த்தநாரீஸ்வர சுச்சம மந்திரமாகும். எட்டாம் முறை கிரிவலம் செல்லும் போது ஓம் ரீங் சிவ சிவ என்ற மந்திரத்தை சொல்ல வேண்டும். இது சைவ காயத்ரி மந்திரமாகும். ஒன்பதாம் முறை கிரிவலம் செல்லும் போது சிவாய நம என்ற மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். இது நமது பிறவிகளின் எண்ணிக்கையை குறைக்கும் மகா சிவ மந்திரமாகும். பத்தாம் முறை கிரிவலம் செல்லும் போது ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் என்ற மந்திரத்தை சொல்ல வேண்டும். இது ஹரே ராம ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே என்ற வைஷ்ணவ மந்திரத்துக்கு இணையான சிவமந்திரமாகும். இந்த மந்திரத்தை கிரிவல பாதையில் ஜபிக்கும் போது நம் கண்களுக்கு சில தெய்வீக சக்திகளை தரிசிக்கும் ஆற்றல் கிடைக்கும். பதினோராம் முறை கிரிவலம் செல்லும் போது சிவசிவ என்ற மந்திரத்தை சொல்ல வேண்டும். இந்த மந்திர உச்சரிப்பின் மகத்துவத்தை நாம் உணர பனிரெண்டு மனித பிறவிகள் எடுக்க வேண்டும். அவ்வளவு மகத்துவம் வாய்ந்த மந்திரமாகும். பனிரெண்டாம் முறை கிரிவலம் செல்லும் போது சிவாய சிவாய என்ற மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். இது நமது முற்பிறவி கர்ம சுமையை இப்பிறவியில் எரிக்கக்கூடிய மந்திரமாகும். பதிமூன்றாம் முறை கிரிவலம் செல்லும் போது சிவாய நம ஓம் என்ற மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். சிவாலயங்களில் மட்டுமே ஜபிக்க வேண்டிய மந்திரம் இது. பதினான்காம் முறை கிரிவலம் செல்லும் போது சிவய சிவ என்ற மந்திரத்தை சொல்ல வேண்டும். இது சிவபெருமானின் புகழ் மணக்கும் மந்திரமாகும்.
பதினைந்தாம் முறை girivalam செல்லும் போது அருணாச்சலாய சிவநமக என்ற மந்திரத்தை சொல்ல வேண்டும். பதினாறாவது முறையிலிருந்து ஆயிரத்தி எட்டாம் முறை வரை girivalam செல்லும் போது அண்ணாமலையாரே நமக்கு மந்திர உபதேசம் செய்வார். மறுபிறவி இல்லாத முக்தியை அடைய இதுவே வழி. ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அருணாச்சலாய. மேலும் பல ஆன்மீக தகவல்களை காண Srinath Bhakti Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.